எனக்கு பர்த்டே முடிச்சிட்டு வந்ததுல செம்ம டயர்ட்ரி. ஏ ஆமாப்பா, செம்ம டயர்ட்பா. ஏய் கரெக்ட்டுப்பா, நேற்று செம்ம தூக்கம். அந்த இதுல காலையில எந்திரிச்சு லேட் ஆயிடுச்சுடி. ஆமாப்பா, நானும் இன்னைக்கு செம்ம லேட்டு. அம்மா அவங்களா காலேஜ் வந்துட்டாங்களா? ஏய் வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சூர்யா வந்துட்டாரோ? ஏ அவர் வந்துட்டாரு, கிளாஸ்க்குள்ள மேம் கூப்பிட்டுருக்காங்கன்னு போயிருக்காரு. ஓ அப்படியாடி, சரிடி. எக்ஸாம்ஸ் வேற வந்து படிச்சிட்டீங்களா? நான் படிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குடி. ஏ ஆமாடி, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குடி. ஏ படிச்சிட்டேன், ஒரு ரெண்டு மூணு இருக்கு. செம்ம கடுப்புடி எக்ஸாம் வந்தாலே. ஏ ஆமாடி. என்ன மேடம் நீங்க என்ன போகல? எங்கடி எங்கடின்னு கேள்வி கேக்குற பத்தியா? உன் ஆளை பாக்குறதுக்கு தான். ஏ நானே மறந்தா கூட நீங்க சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விட்டுருங்க, அப்புறம் நான் போறேன் போறேன்றீங்க. ஆமா, எல்லாரும் போயிருப்பியடி நீ. இல்லடி, அவங்களுக்கு ஏதோ படிக்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாண்டி. நல்ல மரியாதை கொடுக்கலாமா? இதுக்கு மேல என்னடி மரியாதை வேணும் உனக்கு? ஆமாம்மா, இவ கொடுத்த மரியாதையே போதும்டி. இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்துட்டா. ஏய் காலையில சாப்பிட்டு வந்தீங்களா? ஏய் எங்கடி டைம் ஆயிடுச்சு வந்துட்டோம்டி. அப்ப கேண்டீன்ல போய் சாப்பிடலாமா? கிளாஸ்? ஏய் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்குல்ல, வா, அதுக்கு போயிட்டு வந்தேன். ஏய் ஆமாப்பா, செம்ம பசிப்பா. சரி வாங்க போலாம். ஏய் ஆமா, என்ன சொல்லட்டும்? ஏய் எனக்கு காஃபி ஒரு பப்ஸ் டி. ஏய் எனக்கும் அதே தாண்டி. ஆனா த்ரீ காஃபி த்ரீ பப்ஸ்னா.
அதான் கொண்டு வருமா.
ஏ பாரு, அவங்க விட்டு நம்ம காஃபி குடிச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பா கேட்பாங்க. ஏ ஆமாண்டி, கண்டிப்பா கேட்பாங்க. அதுலயே ஆதிராலாம் அவ்வளவுதான். பாரு, சாயந்தரம் எனக்கு ஒரு காஃபி வாங்கி கொடு, காஃபி வாங்கி கொடுன்னு சொல்லுவா. ஏ ஆமாண்டி, சொல்லுவாடி அவ. ஆர்ட்ஸ் காலேஜுக்கு ஒரு புது மேம் வந்திருக்காங்களாமாடி. ஏ ஆமா, சொன்னாங்க, கேள்விப்பட்டேன்ப்பா. அவங்க பேர் கனியாண்டி. இந்த பேர்ல எங்க இருந்து யோசிக்கிறாங்க? வேற எங்க இருந்து, மூளையில இருந்து தான் யோசிப்பாங்க. காமெடி பண்றேங்கிற பேர்ல கடுப்பேத்திட்டு இருக்கடி கீதா. ஏ போடி போடி. ஏ பெல் அடிச்சிட்டாங்க, வாங்க கிளாஸ்க்கு போலாம். ஏ ஆமாப்பா. அண்ணா எவ்வளவு ஆச்சு?
நீ போயிட்டு வாமா, அப்புறமா வாங்கிக்கிறேன். கிளாஸ்க்கு வர பெல் அடிச்சிட்டாங்க, நீ போயிட்டு வாமா, அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஆ சரிண்ணா. சப்போஸ் நான் தவறாம போயிட்டேனா?
அதனால நம்ம என் பொண்ணா நினைச்சு விட்டுருவேன்.
சரி, நான் ஆஃப்டர்நூன் வரேனா.
ஆ சரிடா.
என்ன சூர்யா, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க போல.
நான் சீக்கிரம் வந்துட்டேன், நீங்க தான் லேட்டு.
ஐயோ சூர்யா, நேத்து அங்க போயிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு சூர்யா, அதனால தான் சூர்யா.
மேம் கூப்பிட்டாங்க, அதனாலதான் சீக்கிரம் வந்துட்டேன். தங்கச்சியை கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஓ வந்துட்டாளா சூர்யா சங்கீதா?
ஆ வந்துட்டேன் கௌசல்யா.
ஏ போதும், ரெண்டு பேரும் பேசினது, மேம் வந்துட்டாங்க. சங்கீதாவுக்கு அங்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா சூர்யா?
ஆ அவளுக்குன்னு ஒரு தனி ரூம் எடுத்துக்கிட்டா, அவளுக்கு பிடிச்ச ரூம் எடுத்துக்கிட்டா, நல்லா ஜாலியா தான் இருக்கா.
அப்புறம் எங்க ஃப்ரெண்டெல்லாம் அழுக வைக்க கூடாது சூர்யா, தங்கச்சின்ற பேர்ல.
என் தங்கச்சி நான் அழுக வைப்பனா?
ஆமா சூர்யா, எங்க ஃப்ரெண்ட் எல்லாம் அழுக வச்சிட கூடாது. ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு அவ்வளவுதான், நீங்க பாத்துக்கோ.
என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது.
கடைசியில என்ன அண்ணன் தங்கச்சி படம் பார்த்துட்டு வந்தீங்க போல.
பாத்தீங்களா, கிண்டல் அடிக்கிறீங்க கௌசல்யா நீங்க.
கீதா நீ கிண்டல் அடி, கௌசி கிண்டல் அடிக்க கூடாதா?
பாத்தீங்களா, வேணும்னே பண்றீங்க.
மிஸ் வராங்கன்னு சொல்லி பத்து நிமிஷம் ஆச்சு, நீங்க பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? மிஸ் வராங்கன்னு சொல்லி நீயே பத்து நிமிஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் வந்திருக்காங்களா கீதா? உண்மையாலுமே சொல்றேன், அங்க வந்து மிஸ் பேசிட்டு தான் இருக்காங்க. இங்க மிஸ் வராங்கன்னு போய் சொல்லிட்டு இருக்க பாத்தியா கீதா? இல்லடா தாரா, மேம் வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஏய் மேம் வந்துட்டாங்க போலடி. இவ்வளவு நேரம் என்னடி சொல்லிட்டு இருந்த? அதுதானடி சொல்லிட்டு இருந்த. Good morning miss. பயத்துல வளர்றேன்னு நினைக்கிறேன் மேம். ஐயோ sorry ma'am, good morning ma'am. ஏமா கழுத்து திரும்பாதா? மேம் அப்படியெல்லாம் இல்ல மேம். எல்லாம் லிசன் பண்ணுங்க. அடுத்த டூ டேஸ் லீவா? ஏன் மேம்? ஆர்ட்ஸ் காலேஜ்ல இருந்து இங்க எக்ஸாம் எழுத வராங்கடா, அதனால தான்டா. அப்ப காலேஜ் பக்கத்து பக்கத்துல கட்டி வச்சுட்டா அவங்க இங்க எக்ஸாம் எழுத வராங்கன்னு லீவ் விடுவீங்க மேம். ரொம்ப ஆசைதான் போல கீதா. மேம் சும்மா மேம், ஃபன் மேம். என்ன சூர்யா, நேத்து ஒரு சிறப்பான வேலை பண்ணிட்டு வந்திருக்க போல.
மேம் நான் எதுவுமே பண்ணலையே மேம்.
பாத்தியா பாத்தியா, தங்கச்சியெல்லாம் தத்து எடுத்திருக்கேன், எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
மேம் இந்த நியூஸ் தெரிஞ்சது காரணம் ஆதிரா தானே மேம்?
கண்டிப்பா அவ சொல்லாம இருப்பாளா?
தெரியும் மேம் அவ சொல்லியிருப்பான்னு.
சரிடா, சூப்பர்டா, நீ தத்து எடுக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயம்டா. அதையும் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் கேட்டு எடுத்தது சூப்பர்டா.
எனக்கு தனியா இருந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சு மேம். நம்ம சங்கீதாக்கு யாரும் இல்ல, சரி நம்மளாவது இருப்போம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம் மேம். அவ்வளவுதான் மேம்.
ஓ அப்படியாடா, சரிடா. நீ எவ்வளவு நல்ல விஷயம் செய்றியோ அந்த நல்ல விஷயம் எல்லாம் உனக்கு திரும்பி டபுள் மடங்கா வரும்டா.
Ma'am okay ma'am.
Ma'am அப்ப எங்களுக்கெல்லாம்? உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான். நீங்களும் கொஞ்சம் ஆதிரா கூட சேர்ந்துட்டு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மேம் ஆதிராவை குறை சொல்லாதீங்க மேம். ஏண்டா கோவம் வருது? இல்ல மேம், நீங்க கோவம் மட்டும் சொல்லக்கூடாது, அடிக்கவும் செய்யணும் மேம் அவளெல்லாம். மேம் சும்மா மேம். ஓகேடா, டூ டேஸ் லீவ் ஓகேவா? மறந்து கூட வந்துடாதீங்க. இல்லனாலுமே நீங்க வந்துருவீங்க, அதனால தான் சொல்றேன். மேம் நீங்க வேற மேம், எங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்ல. காலேஜ் வாசல்ல வந்து நின்னுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு நாங்க திரும்பி போவோம் மேம். சரி, காலேஜ்க்கு வெளியில நிக்கணும்னாலும் சேஃபா நிக்கணும், ஓகேவா? Okay ma'am. அப்புறம் எதுக்கு நான் ரெண்டு நாள் லீவ் விட்டதுக்கு இவ்ளோ சந்தோஷப்படுறீங்க? இப்பயும் வாசல்ல தான் வந்து நிக்க போறீங்க. மேம் லீவ் விட்டாலும் வந்து நிக்கலாம்ல மேம், அதுதான் மேம் ஜாலி. அப்புறம் எதுக்கு லீவ்? ரெண்டு நாள் எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நான் பாடம் எடுக்கிறேன். மேம் என்ன மேம் இது? ஓகே ஓகே, யாரும் சத்தம் போடாதீங்க, பிரின்சிபல் வருவாங்க. பிரின்சிபல் இப்பதான் rounds. Okay ma'am, bye ma'am. Aadhira கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க, கூட்டிட்டு வந்துருங்க. ஓகே மேம், நாங்க கூட்டிட்டு வந்துடுறோம். ஏய் ஏண்டி நேத்து அந்த அண்ணாவை வந்து ப்ரப்போஸ் பண்ணி நீ இது பண்ணல? ஏய் ஆமா, ஏண்டி? அத நேத்து சொல்ல வேணாம்னு தோணுச்சு, அதனால சொல்லலடி. ஆனா உனக்கு இருக்க கொழுப்பு கொஞ்சம் நஞ்ச கொழுப்பு இல்லடி. ஏய் ஆமா பொண்ணு, கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி. அந்த அண்ணாவை வந்து ப்ரப்போஸ் பண்ணி நீ ப்ரப்போஸ் பண்ண பாரு. நான் ப்ரப்போஸ் பண்ணணும்னு இருந்தேன், அவர் வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு. அதை எப்படி அப்செட் பண்ணிக்கணும்? ஏய் ஓகே, சூர்யா நான் எப்படி பாத்துக்கறாங்க?
ஏ என்ன சூப்பரா பாத்துக்கறாங்கடி. சும்மானு சொல்லலடி. ஏ உண்மையாலுமே இல்லடி. வேணா பாரு, நான் லஞ்ச் பாக்ஸ வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன். இப்ப பாரு அவர் கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்ப சப்போஸ் கொண்டு வந்து கொடுக்கலனா நான் சொல்றதுல கொண்டு வந்து கொடுப்பாரு. அவரை ஏன்னு எனக்கு தெரியாதாடி. வரலனா பெட் வச்சுக்கோமா? ஆமா, வரலனா தௌசண்ட் ருபீஸ் நீ கொடுக்கணும், வந்தாருன்னா நாங்க கொடுக்கணும். டீல் மாத்திட கூடாதே. கையில எடுத்து ரெடியா வச்சுக்கோ, நானும் கொடுத்துருவேன். ஆ அப்ப ஓகே. ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுன்னு வரலடி. ஏ வெயிட் பண்ணி வருவார். ஏ ரொம்ப பசிக்குதுப்பா, சாக்லேட் ஏதாவது சாப்பிடலாமா? ஏ ஆமாப்பா, லேஸ் ஏதாவது சாப்பிடலாம். சரி நான் கேண்டீன்ல போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டா? ஆ போயிட்டு வா. ஏ என்னங்க ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெ- ரெண்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். ஏ வா காவியா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். ஏ அதெல்லாம் இன்னைக்கு கௌசல்யா இவங்கெல்லாம் செம்ம லேட்டா மாடி. ஏ ஆமா சொன்னாங்க, நேத்து பர்த்டே இதுக்கு வந்திருந்தாங்களா, அதனால செம்ம தயால தூங்கிட்டாங்களாம். நீங்க மட்டும் சீக்கிரம் வந்துட்டீங்க போல. ஏ நம்மளெல்லாம் பேசக்கூடாதுடி. வேற ஒண்ணும் இல்ல ஆதிரா, நீயே லேட்டு, அதான் நீ அடுத்தவங்களுக்கு சொல்லுவ ஆதிரா. ஏ நம்ம அடுத்தவங்க சொல்றோம்னா அதெல்லாம் ஒரு விஷயம். ஆ ஒரு விஷயம், நல்ல விஷயம்ப்பா. ஏ ஆமா, நேத்து எங்களோட கிஃப்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு சங்கீதா? ஏ நேத்தே சொன்னடி எல்லாம் சூப்பர். அது இல்லாம அண்ணன் வந்து ஷோகேஸ்ல வைக்க சொன்னாங்கன்னு எல்லா கிஃப்ட்டையும் ஷோகேஸ்ல வச்சிருக்கேன். அப்பப்போ சூப்பர் தான், உனக்கெல்லாம் ஜாலி தான். எனக்கு ரொம்ப ஜாலிப்பா. எனக்கு அண்ணன் அம்மா அப்பா எல்லாம் கிடைச்சிருக்காங்கப்பா. ஆ அதெல்லாம் இப்பெல்லாம் எங்களை மறந்துடுவ. ஏ அதை எப்படி மறப்ப? ஏ இப்ப சூர்யான்னு நல்லா பாக்குறாங்கன்னா அம்மா அப்பாலாம் ஏ அவங்களும் என்ன கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறாங்க. என்ன வீட்ல மட்டும் இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப சூர்யானா ரொம்ப பாவம் போல. ஏ ஆமாப்பா, தனியா இருந்து தனியா இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு. ஏ ஆமா, அவங்க தனியா இருந்து தனியா இருந்து ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ்க்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏ ஆமா. அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்திருந்தீங்க? ஏ நான் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலுண்டி. நீடி காவியா? நான் பிரியாணிடி. அப்ப ஒரு கட்டு. Hello hello, vegetable biryani. என்னடி போடி நீ? ஏய், விடு, எந்த பிரியாணியா இருந்தா என்ன, நமக்கு பிரியாணி தான்ப்பா முக்கியம். அப்பப்பப்பா சாமி தாங்க முடியல இவ தொல்லை. ஏ ஆமா சங்கீதா, நீ என்ன? அண்ணன் தான் சமைச்சாங்க எனக்காக. அண்ணன் வந்தாதான் தெரியும். எப்படியோ அண்ணன் சமைச்சதை வேற விட்டுட்டு வந்துட்ட வேணும்னே. ஏய் கொஞ்சம் கொழுப்பு தாண்டி உனக்கு. ஏ அம்மா, ஏன் இங்க இன்னும் உங்க அண்ணன் வரல? ஏ வருவாங்க, கிளாஸ் எது நடந்துட்டு இருக்கோம், நமக்கு சீக்கிரம் விட்டுட்டாங்கல்ல. ஆ சாக்கு சொல்ற பத்தியா? ஆயிரம் ரூபாய் மறக்காம எடுத்து வச்சுக்கோ சங்கீதா. மறக்காம நீங்க எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏ நாங்க மூணு பேர் தனித்தனியா ஆயிரம் ரூபாய்ல, மூணு பேரும் ஒன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் போதும். ஏதோ ஒண்ணு கொடுத்தீங்கன்னா போதும்பா. ஏ அங்க பாரு, உங்க அண்ணன் வந்துட்டாங்க.
சங்கீதா,
பாருங்கடி, எங்க அண்ணன் வந்துட்டாங்க. வரமாட்டாங்க நீங்க. அடேங்கப்பா, ஓவர் சீன் போடாதடி. மரியாதையா ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிரு. ஆ அண்ணா வாங்கண்ணா.
லஞ்ச் பாக்ஸ வீட்லயே விட்டுட்டு வந்துட்டடா, அதான் கொண்டு வந்தேன்.
ஆ கொடுங்கண்ணா. அண்ணா அண்ணா அவ வேணுமே விட்டுட்டு வந்தானா? நீங்க கொண்டு வருவீங்களா இல்லையான்னு பாக்கிறதுக்காண்டி விட்டுட்டு வந்தானா?
என் தங்கச்சிக்காக நான் இதை கூட கொண்டு வர மாட்டேனா? என்னடா தங்கச்சி, கரெக்ட் தானே?
கரெக்டா, நீங்க கொண்டு வந்துருவீங்கண்ணா. போதும்டா சாமி, அண்ணன் தங்கச்சி பாசம்.
அப்புறம் என் தங்கச்சி மேல பாசமா இருக்க மாட்டேனா?
ஆமாண்ணா, இன்னைக்கு உங்க சமையலாம் எங்களுக்கெல்லாம் இல்லையா?
இதனால என்ன இருக்கு, ஜாஸ்தியா தான் இருக்கு, எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு சமைக்க தெரியும்னு எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
ஏதோ லைட்டா சமைக்க தெரியுமா?
அப்ப எங்க ஜோலியெல்லாம் முடிச்சிடலாம்னு பிளான் போட்டீங்க.
நான் போய் அப்படி பண்ணுவேனாமா? ஆனாடா தங்கச்சி ஆதிரா, உன்னை விட நான் நல்லா சமைப்பேன்.
அண்ணா சைக்கிள் கேப்ல என்ன திட்டுறீங்கண்ணா நீங்க? அண்ணா கௌசல்யா வந்துட்டாளா?
ஆ கௌசல்யா, தாரா, கீதா எல்லாம் வந்துட்டாங்கடா.
ஓ சரி, நான் சாயந்தரம் ஈவினிங் காலேஜ் கொடியில பார்க்கலாம்னு சொல்லுங்கண்ணா.
செஞ்சு புட்டோ அண்ணந்தங்க ஆயி புட்டோ, பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவம்.
போதும் போதும், அண்ணன் தங்கச்சி சாங் எல்லாம் போதும்பா. இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா.
ஆமா, என் தங்கச்சி நான் எங்கேயாவது விட்டு கொடுப்பேனா?
நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்கண்ணா, இதுலயே தெரிஞ்சிருச்சுனா நீங்க எவ்வளவு பாசமா பாத்துக்கிறீங்கன்னு. ஆனா அந்த காலேஜ் கதை சொல்ற நீங்க என்ன சொல்லல?
சொல்றேன்டா, இது ஒரு நாள் சொல்றேன்.
ஆ சரிண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா?
இல்லடா, இதுக்கு மேலதான் சாப்பிடணும்.
ஓ சரிண்ணா.
நீங்களா சாப்பிட்டீங்களா இல்ல என்ன வெயிட்டிங்களா?
ஒரு பெட்டு கட்டிருந்தோண்ணா, அதனால வெயிட்டிங்ண்ணா.
அப்படி என்ன பெட்டு?
நீங்க லஞ்ச் பாக்ஸை கொண்டு வருவீங்களா கொண்டு வர மாட்டீங்களான்னு ஆயிரம் ரூபாய் பெட் கட்டணும். இப்போ எங்க ஆயிரம் ரூபாய் போயிருச்சுண்ணா. நீங்க கொண்டு வராம இருந்தா எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போயிருக்காதுண்ணா.
ஆ அப்ப நான் கொண்டு வரலன்னு என் தங்கச்சி தோத்துருப்பாளே.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க உங்க தங்கச்சிக்காக பாக்குறீங்க.
சும்மா எல்லாத்துக்காக இருந்தா
அப்புறம் அண்ணா எங்களுக்கு ட்ரீட் வேணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கொடுக்குறேன்டா.
அண்ணா அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு கேட்காதீங்கண்ணா. ஏய் சங்கீதா, நீ கம்முன்னு இருக்கணும்.
விடுடா தங்கச்சி, என் தங்கச்சி பிள்ளைக்கு தானே நான் கொடுக்க போறேன், விடு.
நல்ல நாள்லயே சங்கீதாவை கூப்பிட்டா காதுல விழுகாது. இதுல அவர் ஆள் வேற வந்துட்டாரு. இதுல எங்க இருந்து காதுல விழுக போகுது தெரியல.
அம்மம்மா பிக்காசோவின் ஓவியம் ஒன்று, பீத்தோவனின் சிம்பனி ஒன்று பெண்ணாய் மாறியதோ. அந்த புறத்து மகராணி, ஓ, அந்த புறத்து மகராணி, அழகிய லைலா, அவள் இவளுக்கு ஸ்டைலா, சந்தன வேலா, இவள்.
இங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கேன்பா.
அண்ணா உங்களை தெரியாம இருக்குமாண்ணா?
சிவா, இங்க நானும் இருக்கேன்.
அதானே சிவா, எங்க அண்ணன் இருக்காங்க பாருங்க.
அண்ணன் இருந்தா என்னப்பா?
ஆனா சிவா, இதெல்லாம் ஓவர் சிவா.
நேத்து நான் ப்ரப்போஸ் பண்ணேன், எதுவுமே சொல்லவே இல்லை.
ஹலோ ஹலோ, எங்க அண்ணன் கிட்ட கேளுங்க.
அப்புறம் என்னப்பா, உங்க அண்ணன் கிட்ட தானே கேட்டுட்டா போச்சு. என்ன என்ன ஓகேவா?
Okay okay.
கேட்டுக்கோங்க, உங்க அண்ணனுக்கே ஓகேவா?
எங்க அண்ணனுக்கு ஓகேனா எனக்கு ஓகே. ஹலோ ஹலோ, என்ன நடி நடிக்கிற பத்தியா சங்கீதா? ஏய் கொஞ்ச நேரம் வாய மூடுறி. ஆனா சிவானா நம்பிடாதீங்க, சங்கீதா நல்லா நடிக்கிறா சிவானா. ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்களா, அதனால ஏத்துக்க மாட்டாளாம். அவ தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சாளாம்.
ஓ, அப்ப சங்கீதாக்குள்ளேயும் இருக்கு.
ஆமாமாண்ணா இருக்குன்னா போய் சொல்றாவ.
ஹலோ ஹலோ, எல்லாம் என் தங்கச்சி போட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க தெரியுதா?
ஃப்ரெண்டு கூட இதெல்லாம் கண்டுக்க கூடாதுண்ணா.
ம்.
ஆ சரி சங்கீதா, நான் போயிட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, இங்க நாங்களும் தான் இருக்கோம்.
அதெல்லாம் தெரியுதுடா தங்கச்சி.
சரி சிவா, போயிட்டு வாங்க.
அப்புறம் என்ன சிவா, கரெக்ட் ஆயிடுச்சுல, கிளம்புங்க.
பாத்தீங்களா உங்களுக்கு பொறாம?
ஏங்க நீங்க வேற போங்க பேசாம. சரிடா தங்கச்சி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வாங்க. அண்ணா இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இருந்துட்டு போலாம்லண்ணா.
இல்லடா, அங்க தாரா கீதா எல்லாம் தேடிட்டு இருப்பாங்கடா.
ஆ நீங்க போயிட்டு வாங்கண்ணா.
சரிடா தங்கச்சி, எல்லாம் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்கண்ணா. அப்புறம் என்னடி லவ் பண்ண மாட்டேன் லவ் பண்ண மாட்டேன் லவ் பண்ணிட்டேன். ஹலோ மேடம், உங்களுக்கும் வரும் அப்ப தெரியும். அதெல்லாம் வர போற பாத்துக்கலாம்டி. ஏய் சரிடி, பேசுனதுதான் போதும்டி, பசிக்குதுடி. ஏய் ஆமாண்டி பசிக்குது, சாப்பிடலாமா?
ஏய் எப்படி இருந்துச்சு எங்க அண்ணன் சமையல்? ஏய் சூப்பரா இருந்துச்சுடி. ஏய் ஆமா சூப்பர் சமையல். மறக்காம உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடு. கண்டிப்பா சொல்றேன்டி. ஏ ஆமா, உங்களுக்கெல்லாம் லீவ் ஆமா மெடிக்கல் காலேஜ் டூ டேஸ்க்கு மேம் சொல்லிட்டு இருந்தாங்கடி. ஆமாடி ஆமாடி, அவங்க மேம் சொல்லிட்டு இருந்தாங்களாமா, இப்பதான் என்கிட்ட சொன்னா. சரி ஈவினிங் பாப்பல, அப்ப பேசிக்கலாம் விடு. ஏ ஆமா ஈவினிங் அவகிட்ட கேட்கலாம். எப்படியும் லீவ் இருந்தா அவ நமக்காக வந்து காலேஜ்ல தான் நிப்பா. ஏ ஆமாப்பா, நமக்காக காலேஜ்ல வந்து நிப்பாப்பா அவ. ஏ ஆமா கரெக்ட். நாளைக்கு ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் காலேஜா, அதுக்கு மேல வெளியில போயிட்டு வரலாம். ஏ ஆமா சொன்னாங்க மேம். ஏ ஆமாப்பா, எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா வெளியில போயிட்டு வரலாம்ப்பா. ஏ ஆமா, நாளைக்கு பார்க் வேணாம், பீச் போலாம். ஏ ஆமாப்பா பீச் போலாம். ஏ நமக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் டூவா இருக்காங்க. அதே பாரு நாளைக்கு வா காலேஜ் வாசல்ல நிப்பாங்க. பட் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் இன்னொருத்தவங்களுக்கு பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பாரு எப்படி இருக்கும்ல. இத்தனைக்கும் அவங்க நம்ம காலேஜ் கூட இல்ல. ஏ கரெக்ட், நம்ம காலேஜ் கூட இல்ல, ஆனா நமக்காக ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க பாரு. மித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரு பண பணத்துக்கு பணத்துக்குன்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு மித்த எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் சொல்ல, நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, கெட்ட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. நமக்கெல்லாம் அப்படி கிடைச்சிருந்தா எவ்வளோ இதுல. ஏ ஆமாப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்பா.
ஏ அங்க பாத்தியா இல்லையா நம்ம சிவா அப்படி என்னடா நடந்துச்சு, இப்படி பல்ல காட்டிட்டு வந்துட்டு இருக்கான்?
அதானே வரட்டும் கேப்போம். டேய் இந்த சிரிப்புக்கான காரணம்டா.
மச்சான் என் ஆள் ஓகே சொல்லிட்டாடா. உன் ஆளா இது எப்படி இருந்தடா? ஓட்டுறீங்கன்னு பச்சையே தெரியுதுடா. டேய் சங்கீதா ஓகே சொல்லிட்டாடா. ஏய் ஞாபகம் வச்சுக்கோ, ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அண்ணன் வந்துருவாங்க. டே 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 அதையே சொல்லிட்டு இருக்காதீங்களா தயவு செஞ்சு.
அண்ணன் சொன்னனே பயம் வருது போல.
பின்ன வராதாடா, யாருக்கா இருந்தாலும் வரும்டா. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கும் ஒரு நாள் வரும். ஓவர் சீன் போடாதீங்கடா. அட அட நாங்க பாத்துக்கிறோம்டா. டே டே ஓவரா கலாய்க்கிறீங்கன்னு தெரியுதுடா. பின்ன கலாய்க்க வேண்டாமா? எங்க கிட்டதான் ஒரு வார்த்தை கூட நேத்து சொல்லலையே நீதான். சும்மா உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு.
இதுடா இதுதான் சர்ப்ரைஸ் ஆடா? அது சங்கீதாவுக்கு சர்ப்ரைஸ்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கு என்னடா சர்ப்ரைஸ்?
டே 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 நான் லவ் பண்றேன்னா உங்களுக்கும் அது இது தானடா.
ஹலோ ஹலோ, நீ லவ் பண்றனா உனக்கு மட்டும் தான் நல்லது, எங்களுக்கு எல்லாம் கெட்டதுடா.
கடைசியில ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு டார்ச்சர் பண்ணுவ. டே நான் அப்படி பண்ணுவேனாடா? நீ தான்டா அப்படி பண்ணுவ. இது உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா என்னடா பண்ணுவ? அதெல்லாம் தெரியாம பாத்துக்கிறது உங்களோட இது. பாத்தியா பாத்தியா கடைசியில எங்களை கொத்துடுற. இந்த ஃப்ரெண்டுக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களாடா? என்ன பண்ணி தொலைறது, ஃப்ரெண்டுக்காக செஞ்சுதானே ஆகணும். ஏ எப்படிடா ஸ்ரீ உங்க தம்பிக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் எல்லாம் போயிடுச்சா?
அவனுக்கு அதெல்லாம் போனாதான்டா பெரிய அதிசயம். கண்டிப்பா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் போகாது.
பாத்தியா எங்க கிட்ட சொல்ற சொல்ற நீ ஏமாத்திட்டு இருக்க.
ஏ கண்டிப்பா ஒரு நாள் நேரம் வரும்னு சொல்ல வேண்டாம்.
நானும் பாக்குறேன்டா அடுத்த ஜென்மத்துக்குள்ள வருதா இல்லையான்ட்டு. எல்லாத்துக்கும் கல்யாணமே ஆயிரும் போல. ஆனா நீ சொல்ற மாதிரி தெரியலடா.
ஹலோ ஹலோ, இப்பதான் செகண்ட் இயர் படிக்கிறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அத ஞாபகம் வச்சுட்டு தானே சொல்றேன். ஆனா சிவா உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி சிவா. என்ன பார்த்து அப்படி சொல்லிட்டே பிரபா? ஏண்டா உன்னை ஸ்கூல்ல இருந்து நாங்க பாக்குறோம், எங்களுக்கு தெரியாதடா. ஒரு லவ் செட் ஆயிடுச்சு, நீ என்னென்னலாம் பண்ற பத்தியா?
ஆ லவ் செட் ஆச்சுன்னா எங்களுக்கு ட்ரீட் வை.
டே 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 நீங்க தானே எனக்கு ட்ரீட் வைக்கணும். அது எப்படிடா தம்பி நீ தான் வைக்கணும்.
இன்னைக்கு ஈவினிங் மதியத்தே ட்ரீட் வச்சிரு.
ஏ சரிடா ஈவினிங் வா வைக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கணும்டா. எல்லாத்துக்கும் சேர்த்து தானே வைப்பேன்.